ஒரு செய்தி வந்ததுங்க. இந்த குழந்தைகளுக்காக சொல்லிவிட்டு நான் அமைகிறேன். ஒரு ட்ரெண்டிங்ல வந்துச்சு. ஒரு 70 வயசு தாத்தா 7 வருஷமா 63 வயசுல இருந்து ஒரு நாய் வளர்க்கிறாருங்க. அந்த நாய் வளர்ந்து அதுவும் பெருசாயிடுச்சு, அதுக்கும் வயசாயிடுச்சு. இவருக்கு ஹார்ட் அட்டாக். இந்த நாய் துடிச்சு போய் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களை எப்படியோ கூட்டிட்டு வந்துருச்சுங்க. அவங்க ஆம்புலன்ஸ் கூப்பிட்டாங்க. ஆம்புலன்ஸ் வந்தது, முதலாளியை தூக்கி ஆம்புலன்ஸ்ல போடுறாங்க. ஆம்புலன்ஸ்ல நாய் ஏத்துவாங்களா? ஏத்த மாட்டாங்களா? ஏத்தல. ஆனா அந்த நாய் என்ன தெரியுமா பண்ணுச்சு? அந்த அந்த ஆம்புலன்ஸ் பின்னாலேயே ஓடுதுங்க. 8 கிலோமீட்டர். ஆம்புலன்ஸ் எவ்வளவு ஃபாஸ்டா போகும்னு தெரியும், பின்னாலேயே ஓடுதுங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல. திடீர்னு அந்த டிரைவர் இருக்காருல்ல, அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர், அந்த வண்டியை ஓரமா பார்க் பண்ணி கீழே இறங்கி பின்னால கதவை திறந்து விட்டார். ஓடி அந்த நாய் உள்ள ஏறிடுச்சு. கதவை பூட்டிட்டு மறுபடியும் ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போயிட்டார். இவ்வளவுதான் செய்தி. ஆனா ஒரு மோட்டிவேட்டர்ல நான் 2 செய்தி சொல்றேன். அந்த ஒரு காட்சி தான் நடந்தது. அந்த காட்சிக்கு பின்னால் 2 செய்தி.